கத்தராக ஏசு கிறிஸ்துவை குறித்து நான் அறிந்தவன் அல்ல என்னுடைய பெற்றோர் கிறிஸ்தவர்கள் ஆனால் நான் வளர்ந்தது இந்து ஆசிரமத்தில் அந்த இந்து சாஸ்திரங்களை எல்லாம் படித்து என்னை அவர்கள் பிராமணனாக்கி பூணூலெல்லாம் போட்டு எனக்கு குடுமையெல்லாம் வைத்து இப்படியாய் ஒரு பிராமணனாகவே வளர்த்து விட்டார்கள் அதனால் எனக்கு வேதத்தை பற்றியோ கிறிஸ்துவத்தை பற்றியோ ஒன்றும் எனக்கு தெரியாது என் வாழ்க்கையிலே நான் படித்த அந்த வேத சாஸ்திரங்கள் இன்றைக்கு எனக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது எகிப்து தேசத்தில் வளர்ந்த மோசே அங்கு கற்ற கல்வியினால் அங்குள்ள மக்களிடத்தில் பேச முடிந்தது பவுல போசலர் பரிசையனாய் வளர்ந்தார் அந்த பரிசையில் இருந்து படித்த அந்த பழைய ஏற்பாட்டு வேதங்களை வைத்துத்தான் நமக்கு திருச்சபைக்கு இன்றைக்கு புதிய ஏற்பாடுகளில் பல நிருபங்களை எழுதி கொடுத்திருக்கிறார் அப்படி அந்த சரித்திரத்தை நான் படித்த போது கர்த்தர் ஏன் என்னை ஒரு இந்து ஆசிரமத்திலே வளரவிட்டார் என்ற கேள்வி எனக்குள்ளே எழுந்தது நான் விசுவாசியாய் இருந்தபோது ஒரு சபையிலே ஒரு சகோதரி ஒரு டாக்டர் அவங்க நல்ல விசுவாசி அவங்க ஒரு நாள் என்னை கேட்டாங்க நீங்கள் இந்து சாஸ்திரத்தில் இதெல்லாம் சொல்கிறீங்களே நீங்கள் ஏன் இந்துக்களுக்கு இந்துவாகவே இருந்து ஒளியும் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்வி போட்டார்கள் அது காலப்போக்கிலே என்னுடைய கருத்திலே ஒன்றித்து விட்டது கத்தர் என்னோடு நிச்சயமாக வழிநடத்தினால் அப்படி செய்யலாம் என்று நான் யோசித்து கொண்டிருந்தேன் ஆகவே வாழ்க்கையிலே கத்தர் இடர்படும் போது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் போதும் உங்களுடைய அழைப்பு உறுதியப்படுத்துவதற்கு அப்படி கிடைத்தால் நீங்கள் அதன்படியாய் வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும் அதனால் அவர் ஆளை பார்த்து ஸ்மைல் பண்ணுங்கள் அவர் சும்மா போக மாட்டார் அவரும் ஸ்மைல் பண்ணிட்டு போவார் முதல் நாள் பண்ணால் அடுத்த நாள் கண்டிப்பாக பண்ணுவார் ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து ஒரு ஆளை பார்த்து ஸ்மைல் பண்ணீங்கன்னா அப்புறம் நின்று நீங்கள் என்னங்க என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணுறீங்களே என்ன உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பார் அது தெரிஞ்சிக்கலாம் தான் ஸ்மைல் பண்ணுறேன்னு நம்ம சொல்லுவேன் அப்புறம் அப்படியே ஆகும் ஒரு வாரம் ஆகும் ரெண்டு வாரம் ஆகும் அவங்க பார்க்கும் போதுதான் கொஞ்சம் ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிடுவார் ஒரு நாள் வீட்டுக்கு ஒரு நாள் வாங்கலேன் சவாசமாக உட்காந்து பேசலாம் பாரு அந்த பாயிண்ட்டுக்கு தான் நான் காத்திருக்கேன் என் வீட்டுக்கு வாங்க மேக் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த வெரி பிகினிங் சோ தேட் யூ கன் பிரீச் ஹார்ட் நான் அவர் வீட்டுக்கு போவேன் அங்கே போய் அப்படியே பார்ப்பேன் வீட்டெல்லாம் அவர் இந்து வர்றதா சாமி படம்லாம் வச்சிருப்பார் அவர்கிட்ட கேட்பேன் இது என்ன சாமி அது என்ன சாமி அது என்ன சாமி எல்லாம் அவர் சொல்லுவார் அதெல்லாம் சொல்லி சொல்லி அவன் எங்கள் இத்தனை சாமி நமக்கு தேவையா அப்படின்னு அப்புறம் அவரே சொல்ல ஒரு சாமி தான் இருக்கிறாரு ஆனால் பல ரூபங்களில் பார்க்குறோம் அப்படின்பார் பல ரூபங்களை பார்ப்போம் அப்படிங்களா ஒரு தெய்வத்தை எப்படி பல ரூபத்தில் பார்க்கறது எல்லாம் ஒன்றுதாங்க அப்படின்னார் எல்லாம் ஒன்று தான் நான் கேட்பேன் இது எத்தனை வரலுங்க அப்படின்னு எத்தனை வரல் அஞ்சு வரல் இது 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 ஒன்றுதாண்ணா ஒன்று எல்லாம் ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாம் ஒன்றா எல்லாம் காட்டினோம் அஞ்சுங்க இல்லை ரெண்டை மணக்கண்ணா மூணு ஒன்று தான் ஒன்று எல்லா சாமியும் ஒன்று இல்லை ஒரே ஒரு தெய்வந்தான் உண்டு அந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வேறு ரூபங்களில் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறீங்களே பொன் ஒன்று பணதி பல பல என்று சொல்லுகிறவர்களே பொதுமகளை குலமகளுக்கு ஒப்பிடப் போமோ தம் மன்னவரதம் இருக்கும் அரசாட்சிதனில் மதியில் தமை வைத்து வணங்குவாரோ இதெல்லாம் அவங்க அவங்க பாட்டு ஹிந்து புலவர்கள் பாடின பாட்டு பொன் ஒன்று அந்த ஒரு தங்கத்தில் விதவிதமான நகைகளை செய்வது போல ஒரு கடவுளை பல ரூபங்களை செய்து நாங்கள் மகிழ்கிறோம் என்று சொல்லுகிறீர்களே பொதுமகளும் பெண் தான் குலமகளும் பெண் தான் ரெண்டு பேர் ஒன்னா ஐயா கல்யாணம் பண்ணி லட்சணமா குடும்பம் நடத்துற பொண்ணும் பொண்ணுதான் வேசித்தர மணி விபச்சாரம் பண்றவங்களும் பொண்ணுதான் ரெண்டு பேரும் பொண்ணு ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்லுவீங்களா தன் நிகர் இல்லாத சர்வேசன் தன்னை தான் வணங்கா எரிநரையில் தவிக்கும் பேயை உண்ணி வணங்குவோர் மோட்சம் எரி எரிநரையில் வீழ்வார் என்று அந்த பாடல் சொல்லுகிறது உங்களுக்கு நல்ல ஒரு ரெண்டு மூணு நாள பழக்கம் ஆயிடுச்சு அப்போ ஒருத்தர் சொன்னார் ஏன் மேடையில் நின்று பேசுறேன்னு அவங்க மேடையில் கொண்டு போய் விட்டான் அவங்க மேடையில் நின்று ஆரம்பிச்சார் பார்க்க ஏ விக்கிராதனைக்காரரே கல்லையும் மண்ணையும் வணங்குகிறவர்களே அப்படின்னு அவன் கல்லெடுத்து அடிச்சிருப்பான் அவர் என்ன சொன்னாராம் நீங்கள் மிகுந்த தெய்வ பக்தி உள்ளவர்கள் என்று காண்கிறேன் யா மற்றவனுடைய பக்தியை பாராட்ட அறிந்து கொள்கிறவன் ஆத்மா ஆதாயத்தை சீக்கிரமா செய்ய முடியும் அவங்க பக்தியை பாராட்டணும் என்னதான் படிச்சிருந்தாலும் டை கட்டிட்டு பிரீத் கேஸ் தூக்கிட்டு போனாலும் ஒரு சாமி சப்பரத்துல வந்து அப்படியே கீழே வச்சுட்டு நெடிங்காயை கீழ விழுந்து கூப்பிடுறானே அந்த பக்திக்கு சமமாக நம்முடைய பக்தியை சொல்ல முடியுமா கடவுள் பக்தினாலே உடம்பை சிதைத்து கொள்கிறானே அவனுடைய பக்தி அவ்வளவு நம்ம பார்த்தாதே இப்படி எல்லாம் செய்யறாங்க பேய் சாட்டி அப்படின்னு சொல்றோம் ஆனால் அவனுக்கு பக்தி இருக்கிறது அந்த பக்தி சரியான வழியிடே போகவில்லை வானத்தையும் பூமியும் தேவனானவர் மனுஷன் கையிலினால் கட்டின கோவிலில் வாசம் பண்ணுகிறது இல்லை பண்ணுகிறதுல சைவ சித்தாந்தத்தில் கோயில் அவது ஏதடா குளம் அவது ஏதடா கோயிலும் குளமும் தேடும் குலாமரே கோயிலும் மனத்துள்ளே குளமும் மனத்துள்ளே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இன்னொரு பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியும் நட்ட கல்லை தெய்வம் அன்று நாலு புஷ்பம் சாத்தியை சுத்தி வந்து குணமுணு சொல்லும் மந்திரம் ஏதடா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ இதெல்லாம் நல்ல பாடல்கள் தேவன் எங்க இருக்கிறார்னா தூணிலும் இருப்பார் துருமிலும் இருப்பார் ஒருத்தர் சொன்னா இருக்க மாட்டாருங்க எல்லாம் தேவன் இருக்கிற ஒரே ஒரு இடம் மனிதனுடைய சரீரமாகிய கோயில் அதை தமிழ் மக்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள் சைவ சித்தாந்தம் மனமே கோயில் என்பதை உறுதியாக நம்புகிறார்கள் உள்ளம் பெரும் கோயில் ஊ ஆலயம் வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல் என்று அவருடைய பாடல்கள் சொல்லுகிறது நம்ம பைபிள் வந்து சொன்னா அவனுக்கு விளங்காது முதல்ல ஆரம்பத்தில் நான் சொல்லவே மாட்டேன் இந்த வேதங்கள் இந்த இதில் பட்டினத்தார் எப்படி சொல்லியிருக்கிறாரே சிவபாக்கியர் இப்படி சொல்லியிருக்கிறாரே என்று சொல்லும்போது அவர்கள் யோசிக்கிறாங்க அது எங்க இதில் அப்படி இருக்கான்னு கேட்குறாங்க இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் பைவில் வந்து இங்கே இருந்து இதெல்லாம் வந்திருக்குன்னு சொன்னால் அவன் உடனே ஏற்றுக்கொள்கிறான் சிந்தனையாளன் ஏற்றுக்கொள்கிறான் இன்னைக்கு ஐயா இருக்கு இல்லாம இல்ல சைவ சித்தாந்தம் எப்ப வந்தது கிறிஸ்துவுக்கு முன்பு அல்ல கிறிஸ்துவுக்கு பின்பு ஆகவே சைவ சித்தாந்தத்தினுடைய முதல் அருமையான முதுகெலும்பு போன்ற ஒரு சாஸ்திரம் இருக்குது பேரு சிவம் என்றால் அன்பு ஞானம் என்றால் அறிவு போதம் என்றால் போதனை அன்பை அறிந்து கொள்கின்ற போதனை அந்த சிவம் என்பதற்கும் சிவபெருமான் என்ற புராண கதைக்கும் சம்பந்தம் கிடையாது இது ரெண்டும் ஒன்று அல்ல அப்ப அதுல சொல்லிருக்குதுங்க தமிழ் பாடல் எத்தனை பேருக்கு விளக்குதோ எனக்கு தெரியாது அவன் அவள் அது வேணும் அவை மூ வினைமையின் தொற்றிய திதியை ஒடுங்கி மலத்துள்ளதாம் அந்தம் மாறி என்பனால் புலவர் எத்தனை பேருக்கு விளங்கிச்சு கை தூக்கி தமிழ் பேசுறவங்க தான் எல்லாரும் நான் தமிழ் தான் சொன்னேன் விளங்கல இப்ப சொல்ற விளங்கு தான் பாருங்க அவன் அவள் அது அவன் என்ற மனிதன் அவள் என்ற மனுஷி அது என்ற உலகம் அவர்கள் வாழ்வதற்காக படைக்கப்பட்ட உலகம் அவன் அவள் அது என்னும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே மூன்று வெவ்வேறு வினைகளினால் உண்டாக்கப்பட்ட நிலைமையிலேயே மலத்து உள்ளதாம் பாவத்தில் விழுந்து விட்டதாம் அந்த பரிசுத்த வாழ்க்கையின் முடிவு ஆதி பாவத்தின் ஆரம்பம் என்பனார் புலவர் என்று வழி புலவர்கள் சொல்லுகிறார்கள் இப்ப எத்தனை பேர் கொள்ளங்கு யாரை பத்தி சொல்லியிருக்கு ஆதாம் ஏவாள் பாவம் பிறந்த கதை மூணு வரியில ரத்தன சுருக்கமா சுண்ட வச்சு காய்ச்ச பால் மாதிரி ரொம்ப அழகாக எழுதி கொடுத்திருக்கிறார் இது அவங்களுக்கு சொல்லும் போது அவன் யோசிப்பான் நம்ம பைபிளை பத்தி சொன்ன ஆதாமிய வாழ்க்கை அதையே அதெல்லாம் தெரிய போக ஐயா உங்கள் புலவர்களிலும் இப்படி சொல்லியிருக்கிறார்கள் தானே பவுல் சொல்கிறார் அத்தனை பட்டணத்தில் என் பழைய ஏற்பாடு சொல்லுகிறது அவர் சொல்லலையே இருபத்தெட்டு அவசரம் அப்போ சிலர் பதினேழு இருபத்தெட்டை வாசித்து பாருங்கள் இப்படியே ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம் உம் அசைகிறோம் இருக்கிறோம் அப்படியே உங்கள் புலவர்களின் சிலர் நாம் அவருடைய சந்ததியார் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்னுடைய பழைய ஏற்பாடு சொல்லுகிறதுன்னா போயா ஓ வேலை நீ போன்னு சொல்லியிருப்பாள் உங்கள் புலவர்களும் நாம் அவருடைய சந்ததியார் என்று எழுதி எழுதியிருக்கிறார்களே அவள் சிந்திக்கிறாட நம்ம புலவர் கூட அப்படி சொன்னாங்களா அவருடைய உள்ளத்துக்குள் போவது எப்படி சில நேரத்தில் மொழிகளை வைத்துக்கொண்டு நாம் தடுமாறுகிறோம் இப்போ நான் சில பேர் சொல்றேன் எந்த மார்க்கத்து சாமி நீங்க சொல்லுங்க சரியா இயேசு கிறிஸ்து எந்த மார்க்கத்து சாமி யோகாவில் ஏசு கிறிஸ்துவ கேட்குற புதிய ஏற்பாட்டு காலி திருச்சபைக்கு அவர் தலைவர் சரி யோகோவா யூத மார்க்கத்துக்கு ஈஸ்வரன் சொல்லுங்க பரமேஸ்வரன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே பரமேஸ்வரன் சொல்லுங்க பரத்தில் இருக்கின்ற பெரிய ஆண்டவர் அதாவது பொருள் பரமேஸ்வரனுடன் நம்ம இந்து கடவுள் சாமி பேருன்னு நினைக்கிறோம் இல்லையே இந்துன்னு ஒரு மதமும் இல்லை அதுக்கு ஒரு கடவுளும் இல்லை அதுக்கு ஒரு சாமியும் இல்லை இப்போ இந்து என்று சொல்வது நாட்டின் பெயர் பல விதமான கொள்கைகள் வரும்போது வெள்ளக்காரன் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பேரா இருக்கட்டும் இந்துவிசம் பேர் வச்சுட்டு போனான் இதுதான் உண்மை வரலாறு தனியாக ஒரு மதம் கிடையாது அது பல மதங்களின் கூட்டி சேர்க்கை அப்போ ஈஸ்வரன் என்பது சமஸ்கிருதம் ஹிந்தி பைபிளை பாருங்க ஆதிமே பரமேஸ்வரர்னு ஆரம்பிக்குது பரமேஸ்வரன் தான் உலகத்தெல்லாம் எழுதியிருக்கு அதை படிச்சுட்டு என்ன அநியாயம் பரமேஸ்வரன் போட்டிருக்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது அல்லானா என்ன மார்க்க தலைவர் அல்லா முஸ்லீம் அல்லானா முஸ்லீம் நான் சொல்றேன் அல்லானா முஸ்லீம் கடவுள் கிடையாது அரபு மணியில் அல்லானா கர்த்தர்னு அர்த்தம் நீங்க அரபு கிறிஸ்தவர்களுடைய பைபிளை வாங்கி பாருங்க ஆதி அமைத்து வந்து வெளிப்படுத்தினருக்கு எல்லா அல்லா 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 அண்ணா அல்லானா முஸ்லீம் கடவுள் இல்லை அல்லானா கடவுள் பொது பொது பெயர் இந்த பைபிளில் ஆண்டருக்கு நிறைய காரண பெயர் இருக்குது மற்ற பதங்களையும் காரண பெயர் தான் விஸ்வரூபா அப்படின்னு சொன்னாக்கா பெரிய உருவத்தை கொண்டவர் லெபனான் தேசத்தில் நான் போய் பிரசவம் பண்ணும்போது அது அரபு நாடு அந்த அரபியர்கள் பாஷை தான் அங்கே தாய்மொழி நான் பேசும்போது இங்கிலீஷில் பேசினேன் அவர் காட் இஸ் கிரேட் அப்படின்னு என்னுடைய மொழிபெயர்ப்பாளர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னாரு நான் திருப்பி பார்த்தேன் அவரை பார்த்துட்டு என்னங்க அவர் காட் இஸ் கிரேட்னு அவர் என்னை பார்த்து அல்லாஹு அக்பர் அப்படின்னாரு

அந்நிய தேவர்களின் பெயர்களை வாய் நாள் உச்சரிக்க கூடாதுன்னு பைபிள்ல போட்டிருக்கேன் அப்படின்னாரு நான் அவர் பார்த்து கேட்டேன் ஐயா அஸ்தரோத்தனும் பைபிள் ஒரு கடவுள் பேர் போட்டிருக்கு தியானா ஒரு பெண் கடவுள் பேர் போட்டிருக்கு ராகாலும் ஒன்னு போட்டிருக்குது இதெல்லாம் யார் பேர் அப்படின்னு இப்ப பரிசுத்த ஆவியானவர் இந்த பெயர்ல உச்சரித்து தானே எழுதியிருக்கிறாரு அதை நம்ம படிக்கும் போது அதெல்லாம் விட்டுட்டா படிக்கிறோம் தாகோன் உடன்படிக்கை பெட்டி தாகோ தாகோனுக்கு முன்பாக உடன்படிக்கிறது உடன்படிக்கை பெட்டி தாகோன் விழுந்து கிடந்தது படிக்கிறோம் அதை படிக்கும் போது உடன்படிக்கைக்கு உடன்படிக்கை பெட்டி முன்பாக விழுந்து கிடந்தது நான் படிப்போம் தாகோன்னு சொல்லித்தான் படிப்போம் அது அந்நீ தேவன் பேர் இல்லையா இப்படி சில குறைபாடுகளை சுட்டி பார்க்கிறோமே தவிர அந்த ஆத்மா ரட்சிக்க போகிறதுக்கு ஒரு வரைக்கும் நம்ம யோசித்து பார்க்கலையே அப்போ என் பட்டணத்தில் ஆண்டவனுடைய தேவனுடைய ஊழியக்காரன் மனிதன் கைகளினாலே கட்டப்பட்ட இத்தனை கோயில்களிலும் அவர் வாசமாக இருக்கிறது இல்லை மனுஷர்கள் கையிலினாலே அவர் பணிவிடை கொள்கிறது இல்லை காரணம் அவர் தான் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கார் நான் இந்து ஆலயத்தில் இருக்கும்போது தட்டு கொண்டாடுவாங்க அதில் தேங்காய் இருக்கும் வாழைப்பழம் இருக்கும் பூ இருக்கும் சூடம் இருக்கும் இதெல்லாம் கொடுப்பாங்க அந்த பூசாரி வந்து கேட்பார் யார் பேருக்கு அர்ச்சனை அப்படின்னு கேட்பார் ஒரு பேர் சொன்னோடனே அந்த பேரை சொல்லி அவர் அர்ச்சனை பண்ணுவார் வரும்போது அவர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பாக்கி இவங்களுக்கு கொடுப்பாரு இது எதுக்கு கொடுக்கணும் சாமி கேட்குதா சாமிக்கு படைக்கிறேன் சாமிக்கு படைக்கிறேன்னு சொல்கிறாங்களா அது சாமிக்கு படைக்கிறது இல்லை தங்களை படைப்பதற்கு அடையாளம் சாஸ்திரப்படி தேங்காய் நாரால் நிறைய நார் இருக்கும் சுற்றிலும் அந்த நார் எப்போதுமே இடையூறு நமக்கு நீங்கள் வீட்டில் கூட பார்த்திங்கன்னா நார்களால் நிறைய இடையூறு நாத்த நாறு கொழுந்த நாறு மாமனார் இப்படி சில நார்கள்லாம் வீட்டில் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்கும் அதை பிச்சிடணும் நாரெல்லாம் பிச்சு போட்டுட்டு ஓடு ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த ஓடு கடினமான ஓடு இருதையும் அதை ஓங்கி அடிக்கணும் இருதயம் நொறுங்கணும் அது சிதறும் போது அது உள்ளே இருக்கிற தண்ணி வெளியே சிந்தும் அது மாதிரி இருதயம் நொறுங்கும் போது கண்கள் கண்ணீர் வரணும் அப்போ உள்ள இருக்கிற வெண்மையான பாகம் பரிசுத்த வாழ்க்கையை காட்டும் இது கடையாளமாக தான் தேங்காயை உடைக்கிறாங்க ஆஹா இதுக்கு தானுங்களா எங்களுக்கு தெரியாத நீங்கள் அறியாமல் செய்கிறீர்கள் நாங்கள் அறிந்து செய்கிறோம் நீங்க அடையாளமாக தேங்காயை உடைக்கிறீங்க நாங்க உள்ளத்தை உடைக்கிறோம் ஐயா உள்ளத்தை உடைக்கிறோம் என் பாவத்துக்காக என்னை சுற்றி இருக்கிற நாள்களை பிரித்தறிந்து விட்டு அந்த கடினமான இருதயத்தை இயேசுவின் நாமத்தில் உடைத்து இந்த உள்ளத்தை வெள்ளையாக்கிக் கண்ணீர் சிந்தி புஷ்பம் எதுக்கு பூ எதுக்கு தொட்டு பார்த்தா சாஃப்டாக இருக்கும் நல்ல சாஃப்ட் நேச்சர் இருக்கணும் எரிச்சல் உள்ள ஆவி கோவாவிலாம் இருக்கக்கூடாது தொட்டாசுனங்கி ஆவி இருக்கக்கூடாது சாஃப்ட் நேச்சர் இருக்கணும் மிருதுவாக இருக்கணும் அதே சமயத்தில் வீசுது நம்ம கிறிஸ்தவங்களுக்கு ரெண்டு வாசனை இருக்கு சொல்லுங்க என்னென்ன வாசனை ஒரு பாட்டில் ரெண்டு சென்ட் இருக்காதுங்க ஆனால் நம் இந்த பாட்டில் ரெண்டு சென்ட் வச்சிருக்கார் ஒன்று லட்சிக்கப்படுவர்களுக்குள்ளே ஜீவ வாசனையாகவும் கெட்டு பொருளுக்குள்ளே மரண வாசனையாகவும் நாம் இருக்கிறோம் பொருந்திய எழுதியிருக்கு அப்ப நான் ரட்சிக்க பொருளுக்கு ஜீவ வாசனை நீங்க எங்கேயாவது ஒரு விசுவாசி வீட்டுக்கு போய் பாருங்க வாங்க சிஸ்டர் வாங்க பிறந்தர் அத்தர் ஸ்தோத்திரம் இப்பதான் யாராவது வந்து ஜெயிக்க மாட்டாங்களான்னு நினைச்சிட்டு நீங்க வந்துட்டீங்க ஜீவ வாசனை நான் ஆனா ஒருத்தன் போகும்போது வந்துட்டான் யா கழுத்து இருப்பான் யா ஏசோ நான் மரண பயத்தில் நடுக்கிறேன் பாருங்க அவனுக்கு நான் மரண வாசனை இந்த வாசனையை அறிவிக்கிற மலர்களை அவருக்கு தூவி இப்படிப்பட்ட வாசனை உடையவனாக என்னை மாற்றும் ஆண்டவரு பழம் எதுக்கு நான் கனி நிறைந்தவனாக இருக்க வேண்டும் என்னை மற்றவர்கள் ருசிக்க வேண்டும் எதுக்கு சூடும் கொழித்து வச்சா எரிஞ்சு ஒண்ணுமில்லாமல் போகும் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் இது கடையாளம் தாங்க கொண்டு போறாங்க பழைய பாட்டில் பார்த்தா புத்தகத்திலே அந்த ஆராதனைக்குரிய தட்டுகளையும் அந்த தட்டு எதுக்கு கொண்டு போறாங்க கிண்ணிகளையும் பழைய இருக்கிற நிறைய காரியங்களை நீங்கள் இன்றைக்கு நமது இந்திய நாட்டில் நடக்கிற இந்து மதத்தின் கலாச்சாரங்கள் அத்தனையும் யூத கலாச்சாரம் புதிய கலாச்சாரம் அல்ல போட்டு வச்சுக்கிறாங்க எதுக்கு ரத்தத்தின் அடையாளம் நீ எகத்திலிருந்து வந்த விதத்தை நினைத்து பார்க்கும்படியாக இதை உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாய் வைத்துக் கொள் ரத்த அடையாளத்தை வைத்துக் கொள் சோப்பு போட்டு வைக்கிறாங்க அது உன் வீட்டு மேற்சட்டத்திலும் நிலை கால்களிலும் பூசிவை இன்றைக்கும் இதுகள் செய்கிறார்கள் அந்த சிவப்பை உன் கையிலே கயிர்களால் கட்டிக்கொள் சோப்பு நூல் கட்டிக்கிறாங்க ஏன் செய்யறாங்க

மாஸ்டர் பிளான் யாரு கொடுத்தது பழைய ஏற்பாட்டில் மோசைக்கு கத்த சொன்னார் ஒரு கூடாரத்தை உண்டு பண்ணு ஒன்பதாம் அதிகாரத்தில் படிக்க முதல் படி அன்றையும் முதலாம் உடன்படிக்கையானது ஆதனைக்கேற்ற உதமைகளும் இருந்தது எப்படி ஒரு கூடாரம் எனப்பட்ட கூடாரம் இருந்தது அதில் பொன்னா செய்த தூப கலசமும் முழுவதும் புத்தகடு பொதிந்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன அந்த பெட்டியில் மன்னா வைக்கப்பட்டிருந்த பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தழுத்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலைகளும் இருந்தன அதற்கு மேலே மகிமையுள்ள கேள்விகள் வைக்க

இரண்டாம் திரைக்குள்ளே மகா பரிசுத்த செலவனப்பட்ட கூடாரம் இருந்தது முந்தின பாகத்திலே குத்துவிளக்கும் மேஜையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருந்தன அது பரிசுத்த செலவனப்படும் இரண்டாவது மகா பரிசுத்த செலத்திலே பொன்னால் சீத தூப கலசம் முழுவதும் புத்தகடு பொதிக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன அந்த பெட்டியிலே மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் அவருடைய தனித்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலைகளும் இருந்தன இதுக்கு மேலே கருவின்றது அதோட விட்டுட்டேன் இது ரெண்டையும் தான் நான் முக்கியப்படுத்துறேன் நீங்க ஒரு இந்து தேவாலயத்துக்கு போங்க அங்கே போனீங்கன்னா முதல்ல ஒரு வாசல் இருக்கும் அந்த வாசல் தாண்டின உடனே கொடிமரம் என்று ஒரு கம்பத்தை நட்டி வச்சிருப்பாங்க அதை சுற்றிட்டு பிராஸ் பிளேட் போட்டிருப்பாங்க இன்னும் கொஞ்சம் முன்னால போனீங்கன்னா ஒரு பலிபீடம் இருக்கும் அந்த பலிபீடத்தில் பலி செலுத்தப்படுகிற காளையின் உருவம் அங்கே இருக்கும் அதுக்கும் அந்த பரிசுத்தலத்துக்கு இடையில ஒரு குளமோ தொட்டில ஜலமோ இருக்கும் அது சுத்திகரிப்புக்காக அந்த அங்கே பிரகாரத்துக்கு போனீங்கன்னா வலது பக்கத்தில் பிரசாதம் வச்சிருப்பாங்க அதை நம்ம சமூக தப்போன்னு சொல்றோம் இடது பக்கத்தில் குத்து விளக்கு இருக்கும் இதுக்கப்புறம் திரைச்சியில் இருக்கும் அதை தாண்டிட்டு உள்ள போனால் அங்கே அவங்க மூலஸ்தானம் மகாபரிஷலம் என்று அழைக்கிறார்கள் இந்த அமைப்பை அப்படியே இன்றைக்கும் காணலாம் நான் இடத்துல நம்ம கோயில் இந்த அமைப்பில் கட்டியிருக்குது இதுக்கு நம்ம வேதத்தில் ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டேன் அப்படி ஒண்ணு இல்லைன்ட்டு எங்கே ஆதாரம் ஐயே இந்த அமைப்பை மெட் கட்டுறாங்க ஏனென்றால் ரட்சிப்பு யூதர் வழியாய் வருகிறது இந்திய நாட்டுக்கு இயேசு பிறப்பதற்கு முன்பதாகவே அநேக யூதர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள் நமக்கு நிறைய இருக்குது முழுவதும் யூத கலப்பு பாரசீக கலப்பு கூணர்கள் குஷானர்கள் பரிசியர்கள் இவர்கள் எல்லாம் கடந்து வந்த போது இந்த வட மேற்கு கரையோரம் உள்ள மக்கள் இந்திய மக்கள் திராவிட மக்கள் அவரோட கலப்பு ஆகிவிட்டார்கள் யூதர்களுடைய தேவாலயத்தின் அமைப்பில் தான் இன்றைக்கும் அவர்களுக்கு ஆலயம் கட்டப்படுகிறது இந்த ஆலயம் யாரை குறிக்கிறது கற்பனை பண்ணி பாருங்க ஒரு போட்டுக்கோங்க மகா ஒரு உடன்படிக்கை பெட்டி மூணு காரியம் என்னது என்னது மூணு காரியம் மண்ணா வைக்கப்பட்ட பொற் ஆரோனுடைய தலித்த கோல் இன்னொன்று கற்பலக மூணு அந்த உடன்படிக்கை பெட்டியில் இருக்கு இப்ப இதை மட்டும் சொல்லுங்க நமக்கும் தேவனுக்கும் உடன்படிக்கையாயிருக்கிறவர் யார் கிறிஸ்து அப்போ உடன்படிக்கப்பட்டு யாரையும் குறிக்கிறது இயேசுவை உடன்படிக்கப்பட்டுக்கு உள்ளே இருக்குது மன்னா நமக்கு யார் மன்னா மோசை உங்களுக்கு போஜனத்தை கொடுக்க மன்னாவை கொடுக்கோள்ள நான் கொடுத்தேன்றேன் அது யாரு அவருடைய சரீரம் அப்ப ஏேசு நம்முடைய போஜனம் அவர்தான் நமக்கு மன்னா ஏேசு தான் மன்னா சரி அடுத்தது கற்பலகைகள் வார்த்தை யார் வார்த்தை இயேசு வார்த்தை யாரோடைய தனித்த கோல் காஞ்சி போன கட்ட துளிர் விட்டதா அது யாரை குறிக்கிது மறித்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் அவர்தான் துளித்த கோல் செத்துப்போனவர் உயிர் தெழுந்தார் இன்னைக்கு சில பேர் ஏசு உயிர் தழல அவர் சாகவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அது வாக்குவாதம் பண்ணுகிற பிரச்சனை ஒருத்தர் சொன்னாராம் இதெல்லாம் நீங்க எனக்கு பதில் சொன்னா நான் கிறிஸ்தவன் ஆயிடுறேன் அப்படி நீ ஆக வேண்டாம் சொன்ன எங்க ஆடு அப்படியாவது எதிர்பார்க்கல நீ விசுவாசித்து தான் ஏற்றுக்கொள்வாரு ஓம் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இல்லை அப்படின்னு நீ குதர்க்கமா கேட்ப நக்கலா கேட்ப அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா விசுவாசிக்கிறவனுக்கு தான் அவர் வெளிப்பாடே கொடுக்கிறார் அவ இது நம்முடைய காரியம் அல்ல அப்படிப்பட்ட சில மக்கள் உண்டு இன்னைக்கு உண்டு அப்ப அவர் தடித்த கோல் உயிர் மறித்த இயேசு உயிர் தெழுந்தார் சார் அதை விட்டு வந்த திரைச்சீலை அப்ப நமக்காக கிழிக்கப்பட்ட திருச்சீலை யாரு இயேசு திரைச்சீலை இயேசு தான் அதுக்கு பேர் தான் முற்பகுதி பார்க்கறோம் முதலாம் அந்த அந்த பிரகாரத்தை பார்க்கிறோம் அது ஒரு பக்கத்துல சமூகத்து அப்பம் நமக்காக அப்பமாக மாறினவர் யாரு நானே ஜீவ ஜீவாப்பம் சொன்னவர் யார் ஏசு கிறிஸ்து குத்துவலுக்கு ஒளி தருகிறது நான் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன் சொன்னவர் யார் ஏசு கிறிஸ்து கீழே இறங்கி வந்தா நம்மை சுத்தி இருக்கும் தண்ணீராயிருக்கிறவர் யார்

அப்ப நமக்காக அந்த கொம்பிலே கட்டப்பட்ட ஒரு பலி கொம்ப கத்தராகிஸ்து அதை தாண்டி வந்தா வாசல் நானே வாசல் சொன்னவர் யாரு ஐயா தேவாலயத்தினுடைய ஒவ்வொரு அங்கமும் கத்தராக இயேசு கிறிஸ்து அந்த தேவன் உலகத்தை எல்லாம் ஒரு வார்த்தையிலே உண்டாக்கினார் எல்லாம் உண்டாக என்று சொன்னவர் மனிதர் உண்டாக கடவுது மனுஷிகள் உண்டாக கடவுள் என்று சொல்லாமல் தன் கையினாலே ஒரு வெடி மண்ணை எடுத்து அதை தன் சாயலிலே உருவாக்கி அதற்கு தன் சுவாசத்தை கொடுத்து ஜீவ ஆத்மா பகனை உண்டாக்கினவர் என்னுடைய சுவாசத்தை பெற்ற இந்த மனுகுலம் என்னுடைய ரூபத்தை பெற்றுக்கிற மனுகுலம் போகக்கூடாது என்பதற்காக அவரும் தன்னுடைய மாம்ச சாயலில் நம்மை போல வந்து தன்னுடைய மாம்சத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து தன் ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி தன் ஆவியை பிதாவுக்கு ஒப்புக் என் ஆவி சரீரத்துக்காக தன்னை முற்றிலும் மறுபடித்தாரே அந்த இயேசுக்கு தான் ஒரே மெய்யான தேவன் வேறு ஒருவராயிலும் இல்லை இப்படி பழைய ஏற்பாட்டு காரியங்களை இந்தியாவில் உள்ள இந்து மக்கள் நினைக்கிற சாஸ்திர வேதங்களிலும் பொதிந்து கிடக்கிற உண்மைகளை சேர்த்தால் அநேக பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள் கடையில் போய் நான் உட்காந்துக்கிட்டேன்னா ஒரு டீயை வாங்கி வச்சுக்குவேன் முன்னால் பக்கத்தில் உள்ள சாமி எங்கே போகிறீங்க நீங்கள் யார் இந்த துணியினுடைய மகிமை அது இது என் பக்திக்காகவோ நான் மகானை காட்டுறதுக்காகவோ போடலைங்க எனக்கு பத்து மீட்டர் துணி வாங்கி கொடுத்தாரு அந்த தேவதாசன் சொன்னார் இவ்வளோ வேத சாஸ்திராக சொல்கிறீங்களே பவுல் யூதனுக்கு யூதன் கிரேக்கனுக்கு கிரேக்க நியாய உள்ளவனுக்கு உள்ளவன் இல்லாதவனுக்கு இல்லாததுனால சொன்னார் நீங்கள் இந்தியாவுக்கு இந்தியன் இந்துக்களுக்கு இந்துவாக இருக்கக்கூடாதுன்னு கேட்டார் அதனால் போட்டுக்கிட்டேன் என் மனைவி கிட்டே கேட்டேன் நீங்கள் போட்டுக்கோங்க அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்படல ஆனால் கடத்தூருக்குள்ளே போனால் நீங்கள் முன்னால் போக நான் பின்னால் வரவாங்க ஏன்னா சாமியார் போகிட்டாட்டியும் சொல்லிவிடுவாங்களாம் அது எங்கள் பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கும்போது பேரண்ட்ஸ் மீட்டிங்கு அப்பா வேண்டாம் அம்மா மட்டும் வாங்கன்னு வாங்க என்ன சாமியார் பிள்ளைன்னு சொல்லிவிடுவாங்களேன் என் பிள்ளைங்களுக்கு இஷ்டம் இல்லை என் மனைவிக்கு இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை ஆனால் அதை போட்டிருக்கேன் ஏன் இதை பார்த்து ஒருத்த மாட்டிக்கிறான் சாமி யார் ட்ரெயினில் போனாலும் சரி பஸ்ஸில் போனாலும் சரி ஃப்ளைட்டில் போனாலும் சரி எனக்கு பக்கத்தில் இருக்கிற என்னை உத்து ஊத்து பார்ப்பான் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முடியெல்லாம் விட்டு ஒருத்தர் கேட்டார் தலையில முட்டை இல்லை நெத்தியில் பட்டை இல்லை கழுத்தில் கொட்டை இல்லை நீங்கள் யாரு அப்படின்னா அப்போ நம்ம பதில் சொல்லணுமே யாருன்னு கேட்டால் கையை பிடிச்சிக்குவேன் உடனே சொல்ல ஆரம்பிப்பேன் ரெண்டு மணி நேரம் சொல் ரெண்டு வார்த்தை தான் கேட்டான் சாமி யாருன்னு ரெண்டே வார்த்தை ரெண்டு மணி நேரம் விட மாட்டான் அவன் தானே கேட்டான் நான் நான் சொன்னேன் முழுக்க கேட்டுட்டு போ சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சொல்லுங்க எந்த வகையிலாலும் சொல்லுங்க சொல்லியே திரும்ப கண்டிப்பா